என் அன்பு உறவுகளுக்கு காலை வணக்கம். நான் உங்கள் நடிகர் எலிராஜி, டான்சர் ஏபி ராஜி. என்னுடைய பொண்ணு மஞ்சள் நீர் விழாவுக்கு ஏகேஆர் மகாலில் வந்து அவங்க மனமாற வாழ்த்தின அந்த அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் என் குடும்பம் சார்பாக, என் குழந்தைங்க சார்பாக எல்லாருக்கும் இறைவன் நீண்ட ஆயுள கொடுக்கணும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. இருக்கும்போது இந்த மாதிரி மனமாற வாழ்த்துறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆ சத்தியமாக சொல்கிறேன். நேற்று அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இயற்கையை வேற பாருங்க, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு இயற்கையை வந்து வாழ்த்துன மாரி புயல், காற்று, மழை. நான் நினச்சேன் என்னடா அது ஒரு இரநூறு பேர்கிட்ட சாப்பாடு சொல்லிட்டோமே, கடவுளே மனசார வந்து சாப்பிட்டு வாழ்த்திட்டு போனால் போதுமே, மழை வந்துருச்சே, இயற்கை ஏதோ நம்மளுக்கு இப்படி பண்ணுதே அப்படி அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அதுவும் வந்து இந்த குழந்தைய வாழ்த்திருக்குது. <laughs> அந்த சிவன் இறைவனோட அருள். சிவாய் நம, ஓம் நம சிவாய் நம. எல்லாம் நல்லா இருக்கணும். என் பிள்ளைய வாழ்த்தினவங்க, வாழ்த்தாதவங்க, வர முடிஞ்சவங்க, வராதவங்க, ஏன்னா மழையினால வர முடியாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா எல்லாருமே நம்ம மேலே பாசம், நம்ம குழந்தை ஃபங்க்ஷன் வரணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் குழந்தை கல்யாணம்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ கலந்துக்குங்க. இப்போ வர முடியாதவங்க ஐயோ அந்த பையன் சொல்லி போகலையே, அந்த பிள்ளைய பார்க்க முடியலையே அப்படின்னு நினச்சிங்கனாக்க கல்யாணத்தில் கலந்துக்குவோம். எங்கே போக போகிறோம்? ஆ கூடி வாழ்ந்தா கோடி நன்மை. <laughs> வாழ்த்துறது வந்து நம்ம மனசார வாழ்த்துறது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நேற்று அப்பா மாதிரி இருக்கிறவங்க, அண்ணன் மாதிரி இருக்கவங்க, என் தங்கச்சி மாதிரி இருக்கவங்க, என் சகோதர சகோதரிகள், நம்ம dance union number, fight union number, நடிகர் சங்க நண்பர்கள், எடிட்ரு, கேமராமேனு எல்லாமே எனக்கு மிக மகிழ்ச்சி தான். என்ன இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு என்ன கொண்டு போக போகிறோம்? ஆ அதனால் வந்து எல்லாருமே வந்தாங்க, சிறப்பாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஏதோ புதுசாக பிறந்த மாதிரி. ரொம்ப நன்றி. இந்த குழந்தைய வந்து பார்த்து வாழ்த்தி எல்லா உள்ளவங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இதேமாதிரி விசேஷங்கும் போது சொல்லுங்கள், என் ஃபேமிலியோடு வந்து நான் வாழ்த்துறேன். ஓகே, நன்றி நன்றி நன்றி.